பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை ராசிபலன். இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய நாள். வேலை, தொழில், பணம், குடும்பம் மற்றும் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் நிதானமாக செயல்படுவது நல்லது. வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் ஏற்படலாம். மேலதிகாரர்கள் உங்கள் முயற்சியை பாராட்டுவார்கள். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்கள் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் அவற்றை சமாளிக்க உங்களிடம் போதிய திறன் இருக்கும். நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் செலவுகளும் அதிகரிக்கக்கூடும். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். வீண் செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பு அதிகரிக்க கவனம் செலுத்துங்கள். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அமைதியாக பேசியால் பிரச்சினைகள் தீரும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஆனால் உறவுகளை வலுப்படுத்த நேரம் செலவிடுவது அவசியம். உறவுகளில் உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துவது நல்லது. ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும். ஆனால் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களை சரி செய்து உடற்பயிற்சி செய்யுங்கள். தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் குறைக்க ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். பரிகாரம். சந்திர பகவானை வழிபடுங்கள். மன அமைதி கிடைக்கும். சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யுங்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஓம் சோமாய நம என்ற மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும். இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் காத்திருக்கின்றது. திட்டமிட்ட செயல்பாடுகளுடன் வெற்றி பெறுங்கள்.